எல்லாருக்கும் வணக்கம் நண்பர்களே. என்னோட உள்ள மனசுக்குள்ள இருக்கிற ஒரு ஆதங்கத்தை உங்ககிட்ட ஆசையா சொல்லாம வந்திருக்கேன். Cristiano Ronaldo ஃபுட்பால் ஆடுறவரு யூடியூப் சேனல் ஒன்று ஓப்பன் பண்ணி 24 மணி நேரத்தில் 10 மில்லியன் சப்ஸ்கிரைப் வந்து பண்ணி சாதனை வந்து படைச்சிட்டார். அவர் ரொம்ப ஏழை அவரு. அதனால இந்த ஜனங்கள்லாம் அவரை சப்ஸ்கிரைப் பண்ணி இப்போ கோடீஸ்வரன் ஆக போறாங்க. <laughs> நான் ரொம்ப பணக்காரன். அப்பா சொத்து எல்லா சொத்தும் அப்படியே போசுங்க. ஐயோ அப்பா, நானே 13 சேனல் ஓபன் பண்ணிக்கிறேன். எனக்கு ஒரு குறையும் இல்லை. ஃபுல் பணமா படிச்சு கீச்சிட்டு கீ கீன்னு எல்லா சேனலுமே நக்கின்னு போயிடுச்சு. இனி எத்தனை சேனல் ஓபன் பண்றதுன்னு எனக்கும் தெரில. சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் என் மனமார்ந்த நன்றி. ஆனா அந்த நாலு பேரும் மட்டும் பண்றீங்க பாரு, எப்போ உங்க கால் எழுதுது.